மண்ணுக்கும் விண்ணுக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அரசியலை விட்டு விலகியே இருந்தார் துரை வைக்கோ தன் கண்ணுக்கு நிகரான மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஓய்வின்றி உழைத்து உழைத்து தாய் நிகர் தலைவர் உடல் நலம் கொன்று இருந்த உருக்கச் சூழலில் தொய்வின்றி கழகத்தை முன்னெடுத்துச் செல்லவும் தூய தொண்டர்களான எங்களின் கரம் பிடித்து வெல்லவும் வாருங்கள் துரை அரசியலுக்கு என்று தென் திசை குமரி முதல் திருத்தணி வரை பரவி வாழும் பாசத்தோழர்கள் அரசியலுக்கு துரை வைகோவை வரவழைத்தனர் இல்லை இல்லை கண்டிப்பும் அன்பும் கலந்த கட்டளையிட்டு கையோடு அழைத்து வந்தனர் அரசியலுக்கு வந்த அந்த நாள் முதல் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வாகை சூடி மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் முகத்தில் பெரும் மகிழ்ச்சியை மலரச் செய்திருக்கும் இந்த நாள் வரை துரை வைகோ அவர்கள் கொடுத்த உழைப்பும் உதிர்த்த வியர்வையும் கொஞ்ச நஞ்சமல்ல மலைக்கோட்டை மாநகரில் நடந்த கூட்டத்தில் மாவீரன் வைகோ அவர்களின் மகன் விம்மி அழுததற்கு சின்னம் பிரச்சினை அல்ல என் அப்பாவும் எங்களின் அப்பாவி தொண்டர்களும் தியாகத்தின் திருவுருவங்கள் என்ற வார்த்தையை துரை வைகோ அவர்கள் உதிர்த்த போது அவர் உதிரத்திற்குள் உருவான கட்டுக்கடங்காத பாச உணர்ச்சியே அவர் கன்னங்களில் உருண்டோடிய கண்ணீருக்கு காரணமாகும் துரை வைகோ அவர்கள் அரசியலுக்கு வந்த இந்த நான்கு ஆண்டுகளில் அவர் பதித்த சாதனைகளை பட்டியலிட்டால் பெருமூச்சி எழும் மாற்று கருத்து உடையோரின் மனமும் தொழும் உத்தமர் வைகோவின் வரலாற்றை உலகறிய செய்யும் மாமனிதன் வைகோ ஆவணப்படம் கழகம் எனும் ஆலமரம் உருவாக உயிர் தந்திட்ட தியாக வீரர்களை தேடிய பயணம் உள்ளாட்சி தேர்தலில் நாடெங்கும் கழகத் தோழர்கள் பதவியில் அமர வகுத்த வியூகம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தன் தந்தை அமர்ந்திருந்த குளம் ஒன்றிய பெருந்தலைவர் அரியாசனத்தில் கழகத்தை மீண்டும் அமர்த்தி அழகு பார்த்த வல்லமை தனக்கு வழங்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதவி வாய்ப்பை இன்னொருவருக்கு கொடுத்த முற்போக்கு பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சின்னத்தில் நின்று வெற்றி வாகை சூடி கழகத்தின் கம்பீரத்தை உயர்த்திய பெருமை உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று பேசாத சத்தியம் நிறைந்த யதார்த்தமான மேடை புள்ளி விபரங்களோடு பத்திரிகையாளர்களை அணுகும் லாவகம் கழக கண்மணியரின் இன்ப துன்பங்களில் முதல் ஆளாக பங்கேற்கும் கடமை உணர்ச்சி மனித நேயம் என்று பன்முக ஆற்றலோடு துருவ நட்சத்திரமாய் பிரகாசிக்கும் எழுச்சி புயல் துரை வைக்கோ அவர்கள் மலைக்கோட்டையிலிருந்து செங்கோட்டைக்குள் தன் காலடி சுவடுகளை பதித்திருக்கிறார் விடியும் கழகத்தின் கிழக்கு வெற்றி ஒன்றே துரை வைக்கோ அவர்களின் இலக்கு வாழ்க வைக்கோ வெல்க துரை வைக்கோ இழச்சி பாதையில் மறுமலர்ச்சி திமுக